பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் 8 இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூரில் உரையாற்றிய காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இன்னைக்கு நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனை சட்ட ஒழுங்கு அடியோடு தமிழகத்திலே சீர்குலைந்து விட்டது. உதாரணத்திற்கு நீங்க எல்லாம் தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, சட்ட ஒழுங்கு டிஜிபி அலுவலகம் சென்னையில மெரினா கடற்கரைக்கு முன்பு காமராஜர் சாலைக்கு முன்பு டிஜிபி அலுவலகம் இருக்குது. அதுல ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் அங்கே சென்று கொண்டிருக்கின்றார். அந்த சாலையிலே சில பேர் அவள் மீது கடுமையாக தாக்கப்படுகிறார். அங்கே காவல் அதிகாரிகள் இருக்கின்றார்கள், வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கே சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் இருக்குது? ஒரு டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பாகவே ஒருவரை தாக்கப்படுகிறார் என்று சொன்னால் தமிழக இருக்கின்ற மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது சட்ட ஒழுங்கு டிஜிபி, சென்னை தலைநகரம். இப்படி அவல ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆடுதுறை பேரூராட்சியில அந்த அலுவலகத்தில் அந்த பேரூராட்சி தலைவர் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது சில மர்ம நபர்கள் பேரூராட்சி அலுவலகத்துக்கு சென்று வெடிகுண்டு வீசுகிறார். அந்த வெடிகுண்டு வீசுகின்ற அந்த சமயத்தில் அவர் கழிவறைக்கு சென்ற காரணத்தினாலே அங்கே இருந்த 2 பேர் மீது வெடிகுண்டு வீழ்ந்து அவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு தமிழகத்தில் குண்டு கலாச்சாரம் வந்து விட்டது. நான் அடிக்கடி எல்லா கூட்டத்திலும் பேசி வருகிறேன். தமிழக அரசு செயலற்ற அரசாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதே போல பொது வாழ்வில் இருக்கின்ற மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இந்த ஆட்சி இருக்கின்ற வரை மக்கள் நிம்மதியாக வாழ முடியாது. இன்றைய தினம் பட்டம் பகல்ல மர்ம நபர்கள் ஒரு பேரூராட்சி தலைவரை கொலை செய்வதற்காக அலுவலகத்துக்கு சென்று வெடிகுண்டு வீசுகிறார் என்று சொன்னால் இந்த ஆட்சியிலே சட்ட ஒழுங்கு சரியா இருக்கின்றதா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற பெண் தலைவர், அவர் திருட்டு வழக்கிலே 10 வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஒரு பேருந்தில் பயணம் செய்கின்ற பொழுது அந்த பயணம் செய்த ஒரு நபரிடமிருந்து 4 சவரன் தங்க நகையை திருடுகிறார். அந்த பேருந்தில் வைக்கப்பட்ட சிசிடிவி காட்சி மூலமாக கண்டுபிடிக்கப்படுகிறது. ஆக ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இப்படி நகையை திருடுகிறார் என்று சொன்னால் இந்த கட்சியினுடைய யோக்கியதை என்ன என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு திருட்டு வழக்கில் இருக்கின்றவரை தேர்ந்தெடுக்கின்ற ஒரு நிலைமை திமுகவிலே இருக்கின்றது. அங்கதான் சர்வசாதாரணமாக கொள்ளையடிக்கிறாங்க. ஏன்னா கொள்ளையடிக்கிறதுக்கு தயாரா இருக்கின்றது தான் இப்படிப்பட்ட பதவிக்கு திமுக கட்சி அவர்களை நியமித்து தேர்ந்தெடுக்குது. அதனாலதான் தமிழகத்தில் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. நடக்குது இல்ல, உண்மைதானே? இப்படி ஒரு திமுக கட்சி சேர்ந்த பெண் ஊராட்சி மன்ற தலைவர் இவரே இப்படி திருடுறான்னா இன்னும் கீழே இருக்கீங்களா எப்படி இருப்பாங்க? சிந்திச்சு பாருங்க. அதோட போதைப் பொருள் விற்பனை இன்னைக்கு தமிழகத்தில் அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. எது கிடைக்குதோ இல்லையோ, போதை பொருள் தாராளமா கிடைக்குது. அதுவும் கஞ்சா பல ரூபத்தில் வந்துட்டுது, சாக்லேட் வடிவத்தில் கிடைக்குது. நான் பல முறை இந்த அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்து விட்டேன். ஆனால் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. அதனால இன்னைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த கஞ்சாவுக்கு அடிமையாகி அவருடைய வாழ்க்கை சீரழிந்து தமிழகத்திலே இன்றைக்கு அவர்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. இதற்கு யார் காரணம்? ஆட்சியாளர் தான் காரணம். பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையிலே சட்டமன்றத்தில் இதை தெரிவித்தேன். இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கள். போதை நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது, போதை விற்பனை அதிகமாக இருக்கின்றது. அதை தடுத்து நிறுத்த இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல முறை சட்டமன்றத்திலே அதிமுக சார்பாக இந்த கருத்தை தெரிவித்தோம். ஆனால் இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதோடு இன்றைக்கு முதலமைச்சர் பேசுகிறார், தொலைக்காட்சியிலே கருத்தை தெரிவிக்கிறார், இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்ப சொல்றாரு? அவன் போதைக்கு அடிமையாகி அவன் சீரழிந்து இன்றைக்கு வாழ முடியாத சூழ்நிலை இருக்கும்போது இப்பதான் முதலமைச்சருக்கு நானும் அதை வந்து எதிர்க்கு சொல்லுவதை எண்ணி பார்த்து இன்றைக்கு தொலைக்காட்சியின் வாயிலாக இளைஞர்களே போதையின் போதையில் செல்லாதீர்கள். இப்படி.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் 8 இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.